சென்னையில் சிக்கிய 16 கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை அருப்புக்கோட்டையில் தயாரித்தது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் சிக்கிய 16 கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை அருப்புக்கோட்டையில் தயாரித்துள்ளது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அருப்புக்கோட்டையில் ஆய்வகம் அமைத்து மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் தயாரித்தது அம்பலமாகியுள்ளது. ஆய்வகம் அமைத்து மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் தயாரித்ததாக முருகன், லட்சுமி நரசிம்மன் ஆகியோர் தற்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழகத்திலேயே ஆய்வகம் அமைத்து மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் தயாரிக்கப்பட்டதால் அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. தமிழகத்திலேயே ஆய்வகம் அமைத்து மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் தயாரிக்கப்பட்டிருப்பது அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் சிக்கிய 16 கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை அருப்புக்கோட்டையில் தயாரித்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். அருப்புக்கோட்டையில் ஆய்வகம் அமைத்து மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் தயாரித்துள்ளது தற்போது அம்பலமாகியுள்ளது. ஆய்வகம் அமைத்து மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் தயாரித்ததாக முருகன், லட்சுமி நரசிம்மன் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் 16 கிலோ மெத்தபெட்டமைன் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் தாமோதரன் இணைகிறார். தாமோதரன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சென்னையில் இன்று காலை மாதாவரம் பகுதியில் 11 கோடி மதிப்பிலான 16 கிலோ மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கை பொறுத்தவரை ஏற்கனவே மாதாவரம் ரோஜா நகர் பகுதியில் கைது செய்யப்பட்ட வெங்கடேஷ் என்பவர் அளித்த தகவலின் பெயரில் வடம்பெரும்பாக்கம் பகுதியில் உள்ள குடோன் ஒன்றில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 16 கிலோ எடை கொண்ட மெத்தபெட்டமைன் பறிமுதல் செய்யப்பட்டது. தொடர்ச்சியாக இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டதில் விசாரணையின் பேரில் பல்வேறு திடுக்கிடும் தகவல் வெளியாயின. இதில் மூலப்பொருட்கள் மலேசியாவிலிருந்து வாங்கி வந்து லேப் மூலம் போதைப் பொருளாக மாற்றியது தெரிய வந்திருக்கிறது. மேலும் இந்த போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் சம்பந்தப்பட்ட 10 பேரை போலீசார் காவல்துறை கைது செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் மாதாவரம் பகுதியில் 1.5 கிலோ மெத்தபெட்டமைன் பறிமுதல் செய்யப்பட்டு இதில் சம்பந்தப்பட்ட ரோஜா நகர் பகுதியை சேர்ந்த வெங்கடேஷ் மற்றும் கார்த்திக் என்பவரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். மேலும் இந்த நிலையில் போதைப் பொருள் கடத்தல் குறித்து தனிப்படை போலீசாருக்கு தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் போதைப் பொருள் பதுக்கி வைக்கப்பட்டது குறித்து வெங்கடேஷ் அளித்த தகவல் பெயரில் தான் மாதாவரம் வடம்பெரும்பாக்கம் பகுதியில் சோதனை செய்த போது இந்த 16 கிலோ எடை கொண்ட மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் அதைத் தொடர்ந்து இந்த வழக்கில் இதுவரை 10 பேரை கைது செய்த போலீசார் தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொண்டு வந்ததில் விசாரணையில் சாகுல், அமீன், சரத்குமார், லாரன்ஸ் மற்றும் ஜான்சி முருகன், லட்சுமி நாராயணன் என்பது இந்த விசாரணை தெரிய வந்திருக்கிறது. இதில் ஜான்சி முருகன் மற்றும் லட்சுமி நாராயணன் இருவரும் மலேசியாவிலிருந்து இந்த மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் தயாரிப்பதற்கு மூலப்பொருளாக இருக்கக்கூடிய வாங்கி வந்து இந்த அருப்புக்கோட்டை பகுதியில் லேப் ஒன்றை வைத்து அதில் இதை மெத்தபெட்டமைன் போதைப் பொருளாக மாற்றி இங்கே தமிழகத்தில் விற்பனை செய்து வந்தது தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு போலீசாருக்கு வந்த ரகசிய தகவல் அடிப்படையில் தான் இந்த சோதனை நடத்தப்பட்டு தற்பொழுது அந்த மெத்தபெட்டமைன் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதில் லட்சுமி நாராயணன் என்பவர் மீது ஏற்கனவே மலேசியாவில் போதைப் பொருள் தடுப்பு போலீசாரும் அவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் என்ற தகவலும் தற்போது போலீஸ் தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி தாமோதரன்.
சென்னை மாதவரத்தில் 16 கிலோ மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது குறித்து அருப்புக்கோட்டையில் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த முருகன், லட்சுமி நரசிம்மன் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே கோவிலாங்குளம் பகுதியில் மெத்தபெட்டமைன் தயாரித்தது தெரியவந்தது. அருப்புக்கோட்டையில் மெத்தபெட்டமைன் தயாரித்த வீட்டில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அது தொடர்பான காட்சிகளையும் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். சென்னை மாதவரத்தில் 16 கிலோ மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது குறித்து அருப்புக்கோட்டையில் விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெயராமன் வழங்க கேட்கலாம். ஜெயராமன், வணக்கம். விவரங்கள்
வணக்கம் பிரகாஷ். சென்னை மாதவரம் பகுதியில் இன்று காலை 16 கிலோ மெத்தமெட்டபைன் என்ற போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக 10 பேர் கைது செய்யப்பட்டனர். இது கைது செய்யப்பட்டதில் இருவர் முருகன் மற்றும் லட்சுமி நாராயணன் ஆகிய இருவர் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பகுதியை சார்ந்தவர்கள் என தெரிய வந்தது. இதையடுத்து அவர்கள் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பகுதியான கோவிலாங்குளம் என்ற இடத்தில் தனியாக வீடு ஒன்று பிடிக்கப்பட்டு அந்த இடத்தை ஆய்வகமாக மாற்றி மெத்தமெட்டபைன் தயாரிக்கப்பட்டதாக அவர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். இதையடுத்து விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை ASP Mathivanan தலைமையிலான காவல்துறையினர் அந்த வீடு முழுவதும் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அந்த வீட்டை சோதனை நடத்தி வருகின்றனர். இந்த சோதனையில் அந்த வீட்டிற்குள் என்னென்ன பொருட்கள் இருந்தது, வேறேனும் போதைப் பொருட்கள் இருக்கிறதா என என்பது குறித்து சோதனைக்கு பின்பே முழு விவரங்கள் தெரிய வரும் பிரகாஷ். தொடர்ந்து அந்த பகுதி முழுவதும் காவல்துறையினர் தங்கள் கட்டுப்பாட்டை கொண்டு வந்து அந்த வீட்டை முழுவதுமாக சோதனை நடத்தி வருகின்றனர் பிரகாஷ்.
வழங்கியமைக்கு நன்றி ஜெயராம்.